ஒரு மலை கிராமத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மிகவும் துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் எடுத்துரைத்துள்ளார் எழுத்தாளர் சிவாஜி கிருஷ்ணா. குறை ஒன்றும் இல்லை. புஸ் புஸ் என்று கரிய புகையினை கக்கிக் கொண்டு முக்கி முனகி அந்த உயர மலைப்பாதையில் புழுதியை கிளப்பிக் கொண்டு ஏறி வந்து கொண்டிருந்தது நானூத்தி இருபது வேன் ஒன்று. ஒரு வழியாக மேடு ஏறி ஓரிடத்தில் ஓரங்கட்டி நின்றது. வேனில் வந்தவர்கள் ஒவ்வொருவராக இறங்கினார்கள். மொத்தம் எட்டு நபர்கள். அதில் இருவர் பெண்கள். துப்பாக்கியுடன் இரண்டு போலீஸ்காரர்களும். சாலையின் ஓர் ஓரத்தில் ஒரு தற்காலிக கீற்று கொட்டகை அமைக்கப்பட்டிருந்தது. நான்கு பக்கமும் கீற்றினாலேயே அடைக்கப்பட்டிருக்க முகப்பில் பட்டேரி ஊராட்சி வாக்குச்சாவடி என்று எழுதப்பட்ட போர்டு ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. வேனில் கொண்டு வந்திருந்த பொருட்கள் மற்றும் தத்தம் லக்கேஜுகளை இறக்கி அந்த கொட்டகைக்குள் வைத்தார்கள். இந்த மலை கிராமத்தில் நாளை தேர்தல் நடைபெற உள்ளது. பட்டேரி ஊராட்சி மன்ற தேர்தல் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் தேர்தல். அடிவாரத்தில் உள்ள பட்டேரி ஊராட்சியை சேர்ந்த ஒரு குக் கிராமம்தான் இது. இந்த தேர்தலுக்குத்தான் வாக்குப்பதிவு அலுவலர்கள் வந்திருக்கிறார்கள். தலைமை வாக்குச்சாவடி அலுவலர் கொட்டகைக்குள் நுழைந்து சுற்றும் முற்றும் பார்த்தார். வாக்குச்சாவடி அமைப்பதற்கான எந்த உபகரணங்களும் அங்கு இல்லை. உட்கார்வதற்கு ஒரு பெஞ்சு கூட இல்லை. சரியா வந்து மாட்டிக்கிட்டோம் போலிருக்கு சார், ஒரு பெண் அலுவலர் முனக. மலை கிராமம் தானே, பள்ளிக்கூடம் போன்ற பொது கட்டிடம் எதுவும் இல்லாதனால்தான் டெம்பரரி கொட்டகை போட்டிருக்கிறாங்க. இந்த ஊர்காரங்க கிட்ட கேட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க என்றார் தலைமை வாக்குச்சாவடி அலுவலர் பாண்டியன். ஊராட்சி ஒன்றியத்துக்கு செல்லில் தொடர்பு கொண்டார். உள்ள நிலவரத்தை விளக்கினார். பிடிஓ கிட்ட பேசிட்டேன். விஏஓ வராராம். அவர் வந்து எல்லா ஏற்பாடும் செஞ்சு தருவாராம். சரி சரி, யாராவது வெளியே போய் அங்க இருக்கிற குடிசைங்கள்ல ஏதாவது நாற்காலி பெஞ்ச் கிடைக்குதான்னு பாருங்க. ஓரிருவர் வெளியே செல்ல பாண்டியன் கொட்டகையை விட்டு வெளியே வந்து சற்றும் முற்றும் பார்த்தார். ஓங்கி வளர்ந்த பச்சை பசேல் காட்டு மரங்கள். மத்தியான வெயில் சுள்ளென்று அடித்தாலும் சூழ்நிலையோ குளுமையாகவே இருந்தது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் இங்கொன்றும் அங்கொன்றுமாய் சோளத்தட்டைகள் வேய்ந்த குடிசைகள். ஓரிரு கிழடு கட்டைகள் தவிர ஜன நடமாட்டம் அதிகம் காணோம். வேலை வெட்டிக்கு போயிருப்பார்கள் போலிருக்கிறது. வெளியே சென்றவர்கள் ஒன்றிரண்டு ஓலைப்பாயுடன் வந்தார்கள். மரப்பலகைகள் ஏதும் இல்ல சார், இந்த ஓலைப்பாய் தான் கிடைச்சது. சரி சரி, பாய கொட்டகைக்குள் விரிங்க, போலிங் மெட்டீரியலை சரி பார்த்துடுவோம். ஓலைப்பாய்களை விரித்து வட்டமாக அமர்ந்து கொண்டார்கள். நடுவில் கொண்டு வந்திருந்த தேர்தல் பொருட்கள். முருகையன் சார், நீங்க ஓட்டு பெட்டிகளை திறந்து பாருங்க, சரியா லாக் ஆகுதான்னு சரி பார்த்துடுங்க. டீச்சர், நீங்க லிஸ்ட் படி எல்லா பொருளும் இருக்கான்னு வெரிஃபை பண்ணுங்க. நான் ஓட்டு சீட்டுகளை சரிபார்க்கிறேன். அவரவர் அனைத்தையும் சரிபார்க்க தொடங்கினார்கள். முக்கியமாக வாக்காளர் பட்டியலும் பிரித்திரு சின்னமும் நம்ம போலிங் ஸ்டேஷனுக்கு உரியதான்னு பாருங்க. இன்டெலிபிள் இங்கும் ஆரோ கிளாஸ் மார்க்கும் போதுமான அளவு இருக்கான்னு பார்த்துடுங்க. பாண்டியன் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கொண்டே போனார். ஆயிற்று, நாளை நடக்கப் போகிற தேர்தலுக்கு ஆயத்தமாகிவிட்டது. வாக்குச்சாவடி விவரம், வாக்காளர் மற்றும் வேட்பாளர் விவரம் அடங்கிய போஸ்டர்கள் வெளிப்புற பகுதியில் ஒட்டப்பட்டன. நாற்காலி பெஞ்சுகள் வந்துவிட்டால் வாக்குச்சாவடி தயார்.
வருவாய் பணியாளரை இன்னும் காணவில்லை. இன்னும் நேரம்தான் இருக்கிறதே, மெதுவாக வரட்டும். காற்று சிலு சிலுவென்று அடித்தது. வந்த களைப்பு தீர சற்று தலை சாய்க்கலாம் என்ற எண்ணத்தில் உட்கார்ந்த இடத்திலேயே லக்கேஜை தலைக்கு வைத்தபடி பாயில் சாய்ந்தார்கள். போலீஸ்காரர்கள் மட்டும் கையில் துப்பாக்கியுடன் சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஏது தூக்கம்? மாலை மங்கியது. ரம்மியம் சூழ்ந்து கொண்டது. அலுவலர்கள் எழுந்து கொண்டார்கள். கையில் கொண்டு வந்திருந்த கேன் தண்ணீரை கொண்டு முகம் கழுவி கொண்டார்கள். வருவாய் பணியாளர் வந்துவிட்டார். அடிவாரத்திலிருந்து ஒரு பெஞ்ச், ஒரு நாற்காலி, ஒரு ஸ்டூல் ஆகியவற்றை ஆட்கள் மூலம் தலைச்சுமையாக கொண்டு வந்திருக்கிறார். கூடவே இரண்டு கேஸ் விளக்குகளும். இந்த சாமான் தான் கொண்டு வர முடிஞ்சது சார், இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்று பணியாளர் சொல்ல, பாத்துக்கிறோம் அப்பா என்று தலையசைத்தார் பாண்டியன். அப்புறம் ஒரு விஷயம் சார், இந்த பொட்டல் காட்டுல சாப்பிட ஒண்ணும் கிடைக்காது. நீங்க எல்லோரும் கையில ஏதாவது ஆகாரம் கொண்டு வந்திருக்கீங்க தானே சார்? கொண்டு வந்திருக்கோம் அப்பா. நாளை வரைக்கும் வச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், அடிவாரத்துலதான் என் வீடு இருக்கு. என் ஒய்ஃபுக்கு ரொம்ப உடம்பு முடியல சார். காலையில இருந்து ஆபீஸ்லயே இருந்துட்டேன், வீட்டுக்கே போகல. இப்ப சைக்கிள்ல வீட்டுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் சார். சரிப்பா, சீக்கிரம் வந்துடு. வெளியே சலசலவென்று பேச்சு குரல் கேட்டது. மலை கிராமத்து மக்கள் வந்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. பாண்டியன் வெளியே வந்தார். அவர்களை பார்த்து கை கூப்பினார். நாளைக்கு இங்க எலெக்ஷன் நடக்க போகுது, அதுக்காக வந்திருக்கோம். இங்கு மொத்தம் எத்தனை ஓட்டு இருக்கு தெரியுமா? பெருசும் இலசுமாக அரை நிர்வாண கோலத்தில் நின்ற கிராம மக்களிடையே ஒருவர் மட்டும் விஷயம் தெரிந்தவர் போல் முன்னே வந்தார். இங்க ஆயிரத்தி ஐம்பது ஓட்டு இருக்குது சார். எல்லோரையும் கூப்பிடுறீங்களா? ஓட்டு போடுறது எப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதெல்லாம் தேவையில்லைங்க, எல்லாருக்கும் ஓட்டு போட தெரியும். இதுக்கு முன்னாடி நிறைய தடவை போட்டிருக்கிறோம். நாளைக்கு காலையில சரியா எட்டு மணிக்கு ஓட்டுப்பதிவு ஆரம்பிச்சிரும். வேட்பாளர்களுடைய ஏஜென்ட்டுகள் ஏழு முப்பது மணிக்கே வந்துடணும். ஏஜென்டா அப்படின்னா இந்த தேர்தல்ல நான்கு வேட்பாளருங்க நிக்கிறாங்க. தேர்தல்ல ஏதாவது தப்பு தண்டா நடக்க கூடாது இல்ல, அதை கண்காணிக்கிறதுக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களுக்கான ஏஜென்ட்டை வாக்குச்சாவடியில உட்கார வைப்பாங்க. அப்படியெல்லாம் இங்க கிடையாது சாமி. எந்த வேட்பாளரும் எங்க ஊருக்கு வர்றது கிடையாது. என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு, ஓட்டு கேட்க கூட வரலையா? சூரியனும் நிலாவும் தான் எங்களுக்கு வெளிச்சம் தர கடவுள். ரொம்ப உசரத்துல இருக்கும் மலை உச்சியில் விழும் சின்ன அருவிதான் தண்ணீர் கொடுக்கும் தெய்வம். மலைப்பாதையே கருங்கல் சாலை, மூலிகையே மருந்து, எங்கள் உழைப்பே ஜீவனம். மத்தவங்களால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல சாமி. அதனால எங்களை பார்த்து வெக்கப்பட்டுக்கிட்டு யாரும் இங்க வரமாட்டாங்க. ஆள் எப்படி இருந்தாலும் பெருசு விவரமாகத்தான் பேசினார். நான் இப்படி கேட்க கூடாதுதான், இருந்தாலும் கேட்கிறேன். ஒரு பள்ளிக்கூட வசதி கூட யாரும் இந்த ஊருக்கு செஞ்சு கொடுக்கல. ஒரு வசதியும் கிடைக்காத நீங்க ஓட்டு மட்டும் ஏன் போடுறீங்க? பாண்டியன் கேட்க கெக்க பெக்க என்று பொக்கை பல் தெரிய சிரித்தார் பெரியவர். எங்களுக்கு சூடு சொரணை எல்லாம் இருக்கு சாமி, மத்தவங்கள போல நாங்க இல்ல. எங்க வேலைய நாங்க சரியா செய்வோம்.
என்று ஓட்டு போடும் தன் உரிமையை விட்டு கொடுக்காமல் பேசினார் பெரியவர். இருட்டத் தொடங்கிவிட்டது. கும் இருட்டு குப்பென்று பற்றி கொண்டது. கேஸ் விளக்கை எடுத்து ஏற்றி வைத்தார்கள். தத்தம் உடைகளை மாற்றிக்கொண்டார்கள். அவரவர் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டு மூட்டைகளை பிரித்து பசியார உண்டார்கள். கும்பல் கலைந்து போய்விட்டது. வெளியே எட்டி பார்க்கவே பயமாக இருந்தது அலுவலர்களுக்கு. பல்வேறு வகையான கர்ண கொடூர குரல்கள், ஊடை பறவைகளின் ஒலிகளும் அவ்வப்போது ஆங்காரமாய் வீசும் காற்றின் ஓங்கார சத்தம். சூழ்நிலை இறுக்கமாகி போனது. இப்படியே படுத்துட வேண்டியதுதானா? வேற என்ன செய்யறது? பெட்ஷீட்டை எடுத்து வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு கலைச்சு படுத்துக்கோங்க. தூக்கம் வராதுதான், இருந்தாலும் பொழுத போக்கணுமே. காலையில அஞ்சு மணிக்கு வேற ஏந்திரிச்சு எல்லாரும் ரெடி ஆகணும். பாண்டியன் கடமையே கண்ணாக பேசினார். பூச்சி போட்டு கடிச்சா கூட கேட்க நாதி இல்ல. டீச்சர் முனகிக் கொண்டே கந்தசஷ்டி கவசத்தை முணுமுணுக்க தொடங்கினார். எங்கிருந்தோ திடீரென்று ஒரு பேய் காற்று வீசியது. கொட்டகைக்குள் எரிந்து கொண்டிருந்த கேஸ் விளக்கு இரண்டும் அந்த பேய் காற்றில் தடுமாறி தலைக்குப்புற விழுந்து மேண்டில்கள் உடைந்து போக சட்டென்று மீளவும் கும்மிருட்டு கவிழ்ந்து கொண்டது. அலுவலர்கள் செய்வதறியாது தவிக்க ஆரம்பிக்க பாண்டியன் வெளியே ஓடினார். ஐயா ஐயா, யாராவது வாங்கலேன், ஓங்கி குரல் எடுத்து கத்தினார். குரல் கேட்டு தபதபவென்று ஓரிருவர் ஓடி வர விளக்குகள் அணைந்து போவதை தெரிவித்ததும், பயப்படாதீங்க சாமி, இதோ உடனே வந்துடுறோம். அடுத்த சில நிமிடங்களில் ஆளுக்கு ஒரு தீப்பந்தம் ஏந்தி கொண்டு ஓடி வந்தார்கள். கொட்டகைக்குள் நுழைந்து மூலைக்கொருவராக உட்கார்ந்து கொண்டார்கள். இனி பயமில்லை, நீங்க தூங்குங்க, இவங்க நாலு பேரும் விடிய விடிய இங்கதான் இருப்பாங்க, பெரியவர் சொன்னார். வினோத சத்தங்களுடன் நேரம் மெல்ல மெல்ல ஊர்ந்து போக விடியற் காலை மூன்று இருக்கும். திடீரென்று பல்வேறு விதமான பதற்றமான குரல்கள், அங்குமிங்கும் தபதபவென்று ஓடும் காலடி சத்தங்கள். அலுவலர்கள் அனைவரும் அலறி அடித்து எழுந்து கொள்ள தீப்பந்த ஆள் ஒருத்தன் சொன்னான், ஒண்ணுமில்ல ஐயா, நீங்க காலையில குளிக்கிறதுக்காக தண்ணி கொண்டு வர மலையுச்சிக்கு எங்க ஆளுங்க போனாங்க. அதுல ஒருத்தனுக்கு இருட்டுல பாம்பு கடிச்சிட்டு தான், அதான் மருந்து வைக்கிறாங்க. தெய்வமே என்றார் பாண்டியன். அதற்கப்புறம் யாரும் படுக்கவில்லை. ஆயிற்று, ஐந்து மணி ஆகிவிட்டது. எல்லோரும் எழுந்து பல் துலக்கி குளிக்க தயாரானார்கள். எங்கே போய் குளிப்பது? யாரும் குளிக்க வேண்டாம், இருக்கிற தண்ணியை வச்சுக்கிட்டு பல்லை மட்டும் துலக்கிடுவோம். பெரியவர் அறக்க பறக்க ஓடி வந்தார். மலை உச்சியிலிருந்து தண்ணீர் கொண்டாந்து கொப்பரையில ஊத்தி வச்சிருக்கோம், போய் நல்லா குளிங்க. குளித்தார்கள். குளித்த பின் சுக்கு காப்பி மணக்க மணக்க கொண்டு வந்து கொடுத்தார்கள். மனம் சுளிக்காமல் வாங்கி சுவைத்தார்கள். காலை ஆகாரம் கேப்பங்கூழ் வந்தது. அமிர்தமாக இருந்தது. தாங்கள் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். தேர்தல் முடிந்தது. வாக்குச்சாவடி ஆவணங்கள் அனைத்தையும் வேனில் வந்திருந்த தேர்தல் அதிகாரியிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த வேனிலேயே அனைவரும் புறப்பட்டார்கள். இந்த வாக்குச்சாவடியில் எத்தனை பர்சன்ட் போலிங் ஆச்சு? தேர்தல் அதிகாரி கேட்க, நூறு சதவீதம் சார் என்றார் பாண்டியன். என்னது ஆச்சரியமா இருக்கே. ஆமா சார், இத்தனைக்கும் இந்த ஊருக்கு எந்த வசதியும் யாரும் செஞ்சு கொடுக்கல. லைட் வசதி, குடித்தண்ணீர் வசதி எதுவும் கிடையாது. ஒரு பள்ளிக்கூடம் கூட கிடையாது. இருந்தாலும் நூறு சதவீதம் ஓட்டு போட்டிருக்காங்க. கேட்டா எங்களுக்கு எதுவும் செய்யலைனாலும் எங்க உரிமையை நாங்க தவற விட மாட்டோங்கிறாங்க. நேத்து ராத்திரி தண்ணி கொண்டு வர போகையில பாம்பு கடிச்சு வைத்தியம் சரியா பண்ண முடியாம ஒருத்தன் செத்து போயிட்டான் சாமி. அதனாலதான் அந்த ஒரு ஓட்டு குறைஞ்சு போயிட்டுது. பெரியவர் சொன்னதும் தேர்தல் அதிகாரிக்கு என்னவோ போலாகி விட்டது. சாமி என்றான் ஒருவன் கூட்டத்தில், அரசாங்கம் எங்களுக்கு எதுவும் செய்யலைனாலும் அதனோட ஆபீஸுங்களுக்கு நாங்க ஏதாவது குறை வச்சோமா சாமி? உங்க எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்பாவியாய் அவன் கேட்க மனதை பிழிந்தது அலுவலர்களுக்கு. இந்த சிறுகதை ஒரு சில கேள்விகளை மிகவும் ஆழமாக எழுப்பியுள்ளது. ஏனென்றால் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத இந்த மலை கிராம மக்கள் தேர்தலை திருவிழா மாதிரி கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட கிராம மக்களுக்கு அரசாங்கம் என்னென்ன மாதிரியான உதவிகளை செய்ய வேண்டும், என்னென்ன உதவிகளை அது செய்ய தவறியது என்பதை ஒவ்வொரு அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் உணர்ந்து பார்க்க வேண்டிய தருணம் இது.